மன வளர்ச்சி குன்றிய குழந்தைகளுக்கான காப்பகம் இருந்தால் ஒரு அரை நாள் போய் இருந்துட்டு வாங்க. உங்கள் குழந்தைகளோடு போயிட்டு வாங்க. வாழ்க்கையின் ஆகப்பெரிய சவால்கள் அங்கதான் இருக்கு. பிள்ளைய தூக்கி இடுப்புல வச்சுக்கிட்டு அந்த பிள்ளைக்கு பன்னெண்டு வயசுக்கு மேல தன்னுடைய ஆடையை சரியா அது மேல போட்டுக்க தெரியாது. உமிழ்நீர் வாயில வடிஞ்சா அதால தொடச்சிக்க தெரியும். கை கால்கள்லாம் காத்துல ஒரு கோஆர்டினேஷனே இல்லாம ஆடிக்கிட்டு இருக்கும். தன் பெயரை சொல்லி கூப்பிட்டால் கூட அந்த குழந்தைகளுக்கு சரியா ஒரே தடவையில திரும்பி பார்க்கவே தெரியும். ஒரு ஒரு நாள் என்ன கேட்பாங்க தெரியும்? அவளே சாப்பிட கத்துக்கிறாளா, கீழே சிந்தாம அவ ஒன் பாத்ரூம் வந்தா சொல்றா, அவ துணியிலேயே போகாம சொல்ல தெரியும், துணி விலகினா மூடிக்க தெரியுதா, அந்த பேசிக் அடிப்படையெல்லாம் அவளுக்கு தெரிய வரும். ஒரு தாயின் உச்சபட்சமான குழந்தையை பற்றிய எதிர்பார்ப்பு அங்கு அது எல்லாம் இருக்கு நம்ம குழந்தைங்க.
ஒரு சமூக பணிக்காக ஆஹ், உருவாக்கப்பட்ட ஒரு இடம். இந்த நாட்டுடைய இந்த அக்குரணையுடைய ஒரு சொத்து ஆஹ், உருவாக்குறதுக்கு அடித்தளமாக இருந்த ஒருவரை தான் நாங்கள் இன்றைக்கு ஆஹ், இந்த நேர்காணல் மூலமாக நாங்கள் சந்திக்க இருக்கிறோம்.
தௌஃபீக் சார் என்று சொன்னால் எல்லாருக்கும் தெரியும். எந்த வயசுள்ள ஆக்களுக்கு என்னை பற்றி என்னை கண்டால் சில விடயங்கள் யாது வரும். அதாவது நான் ஒரு டேபிள் டென்னிஸ் விளையாட்டு வீரர். மத்திய மாகாணத்திலே தொடர்ந்து நாலு வருஷம் ஒரு மத்திய மாகாண சென்ட்ரல் ப்ராவின்ஸ் சாம்பியனாக தெரிவு செய்யப்பட்ட ஒரு டேபிள் டென்னிஸ் வீரனாக இருந்தேன். சேர்ந்து நான் அட்வான்ஸ் லெவலில் நான் இங்கிலீஷ் மீடியத்தில் ஸ்டபர்ட் காலேஜில் கிளம்புல செஞ்சேன். அங்கே செய்கிற நேரம் நான் கிளம்பு ஒய்எம்சிஏயில் என்னை கூப்பிட்டு அந்த டீமுக்கு விளையாட சொன்னாங்க. அதில் விளையாடுகிற நேரம் ஸ்ரீலங்கா பூலில் நான் ஒரு பிளேயராக, ஒரு நேஷ்னல் பிளேயராக அறுபத்தெட்டு அறுபத்தொம்பதுகளில் இருந்தேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு அசார் சென்டரில் கடமையாற்றி விளையாட்டுத்துறையில் நான் மிக முக்கியமாக இருந்தேன். நல்ல சார்ஜன் என்ற பெயரையும் நான் எடுத்தேன். பல முஸ்லீம் கண்ட்ரிகள் மற்ற கண்ட்ரிகளோட டேபிள் டென்னிஸும் விளையாடிக்கிறேன். அதோட நான் அசாரில் இருந்து அப்பாயின்மெண்ட் வந்ததுக்கு பிறகு அசாரில் ஒரு கேடட் ஆஃபீஸராக மாறினேன். முதலாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தெட்டாம் ஆண்டுலேருந்து ஆர்மியில் ட்ரைனிங் போனேன் தியத்தலாவை. முதலாவது முறையிலேயே நான் கொமிஷன் ஆகிட்டேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தெட்டில் ஒரு செகண்ட் லெஃப்டினாக இருந்தேன். அதை தொடர்ந்து ஒரு நைன்டி ஒன் வரங்காட்டியும் நான் ஒரு ஆர்மி ஆஃபீஸராக கடமையாற்றிருக்கிறேன், ஒரு ஒரு கிரேட் கூட. அதோட நான் தொண்ணூற்றி ஓராம் ஆண்டுக்கு பிறகு தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு ரீஇன்ஸ்டேட் ஆகினதுக்கு பிறகு சென்னை டெபுட்டி ஹை கமிஷனில் நான் தேர்ட் செக்ரட்டரியாக கடமையாற்றின சிஎஸ்எம் அமைப்பில் ஒரு அங்கத்தவராக சேர்க்கப்பட்டு என்னை அழைத்து அந்த அமைப்புக்கு சேர்த்தவர் வி எஸ் எம் ஜுபைர் அவர்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு சமூக சேவை இயக்கம் மூன்று பேரால் ஆரம்பிக்கப்பட்டது.
ஆரம்பிச்சு
முதலாவது ஜுபைர் சார் ரோட்டில் தான்.
ஜுபைர் சாரை பற்றி சொல்கிறேன்டா, தனி இன்டர்வியூ ஒன்று நான் பேசணும். வண்டர்ஃபுல் மேன், ஒரு வெர்சடைல் மேன் அவர். இது ரெண்டாயிரத்தி மூணாம் ஆண்டு செய்யப்பட்டது. முதலாவது தொடங்க போல பதினெட்டு புள்ளிகள் இருந்தாங்க. போதுமான வசதி இல்லை. இடைக்கிடையே பாம்பு ஒரு விசிட்டராக வரும். ஒன்பது ஆண்டு வரங்காட்டி வாங்கியிருந்தோம். நவாஸ் ராஜார் அவரை வாப்பவும் எங்களை சங்கத்தில் அங்கத்தாராக இருந்தார். கேட்குற நேரம் வஹாப் சார் எங்களுக்கு ஒரு நீங்கள் வாங்குறேன்டா ஒவ்வொருத்தட்டையும் போய் ஒவ்வொரு பசு வாங்கி தாங்கன்னு பேச தேவையில்லை. அவரை பற்றி எல்லாருக்கும் தெரியும். மாஷா அல்லாஹ் ஒரு நல்ல மனுஷன். அதாவது உடனடியாக அதிபர் உட்பட எல்லாரும் இருபது பேச்சுக்கு அடியாண்டே முதல் கூட்டத்திலே வாங்கினோம்.
வாங்கினோம்.
அதுக்கு பிறகு மூணு நாளைக்குள்ளால மற்ற காசுக்கு பர்ச்சேஸுக்குள்ள காணியை எல்லாம் வாங்கிட்டோம். ஃபாரூக் ஹாஜா மாதிரி ஆட்கள் எங்களுக்கு பண உதவி செஞ்சார்கள். வெளிநாட்டில் நிறைய பேர் பண உதவி செஞ்சார்கள்.
எவ்வளோ காலத்துக்குள்ள கட்டி முடிச்சு?
எல்லாருக்கும் ஹுசைன் ஜேபி நிறைய பேர் யார் யார்கிட்ட கேட்டனோ அவங்க எல்லாருமே அவங்க வைக்கப்பட்டாலும் இல்லாட்டி உமாக்கு தான் அந்த கஷ்டமெல்லாம் அனுப்பவே வானம்னு செஞ்சு அனுப்பினேன். பிள்ளைகள் நிறைய பேர் இருக்கிறாங்க. நடக்க இல்லாத பிள்ளைகள் எத்தனையோ பிள்ளைகள் நடந்திருக்குது. பேச இல்லாத பிள்ளைகள் நிறைய பேர் பேசிக்குது. அப்படி உமா வந்து சொன்னேன், என்னடா சார் ஒரு மாற்று மத பாடசாலைக்கு தான் அனுப்பினேன். ஆந்திர ரோட்டில் கண்டாலும் கூட போய் சந்தித்து அவரை அந்த அவருக்கு முன்னே போய் காலில் விழுந்து ஜனகா வச்சு கும்பிட்டுட்டு தான் அந்த பிள்ளை திருப்பி.
கிட்டத்தட்ட அக்குரணையில் எத்தனை பிள்ளைகள் இது வரைக்கும் படிச்சு பயனடைஞ்சிருப்பாங்க? வெளிப்பகுதியில் எத்தனை பேர் இருப்பாங்க?
கிட்டத்தட்ட ஒரு அஞ்சூறு பிள்ளைகள் வந்துட்டு எங்களோட இதுக்குள்ளால் வந்து போய்க்கிறாங்க. இதில் அஞ்சு பிள்ளைகள் கல்யாணம் முடிச்சுக்கிறாங்க. ஒரு பதினஞ்சு இருபது பிள்ளைகள் நடக்க இல்லாமல் வந்த பிள்ளைகள் கம்பு கூட்டம் மாதிரி வந்த பிள்ளைகள் நடந்து போனாங்க. வீட்டு பிள்ளைகள் தொழில் வாய்ப்பு பெற்று தொழில் செய்கிறாங்க, சுய தொழில் செய்கிறாங்க நிறைய பேர். அவ்வளோ நல்ல அழகான கம்யூனிகேஷன் இது ஒன்று டெவலப்மெண்ட் உண்டு அவங்கள்ட்ட இருக்குது. அடுத்த நடத்தைகள் நல்லா இருந்தாங்க.
இப்போ உங்களுக்கு ஸ்டாஃப் பிரச்சனை ஒன்று இருந்துச்சுதா?
முதலாவது இன்டர்வியூ வைக்கிற நேரமாக அஞ்சு பேர் வந்தாங்க. அதில் ரெண்டு பாய்ஸ் வந்தாங்க, மூணு கேர்ள்ஸ். வசதி குறையான பிள்ளைகள் வந்தாங்க. அதை இதுக்குண்டே தன்னை ஈடுபடுத்தினாங்க, தியாகத்தோட வேலை செஞ்சாங்க. அவங்க நிறைய அடி வாங்குவோம். இருபது வருஷமா முதுகு வலியோட இருக்கிற பிரின்சிபல் இன்னும் வைக்கிறாங்க. உள்ள பின்னால் வந்து கல்லை உண்ட கையில வச்சு குத்தின இதுல முதுகுல அந்த வருத்தத்தோட இன்னும் தொடர்ந்து அந்த சேவையை செய்கிற சிஆர் டீச்சர் இன்னும் எங்க
சரி, பாதிக்கப்பட்டு நான் போறேன் சார், என்னால் ஏழு அதுக்கு போகிறோம் செய்யலைன்னு அப்படி போனது ஒன்றும் இல்லை.
இல்லவே இல்லை. அநேகமானாக்கள் வெளிநாட்டில் சந்தோஷமாகிறாங்க. ஜப்பானில் மட்டும் ஒரு பத்து பேர் இருக்கிறாங்க. இப்போ இப்போதைய பத்து பேர் இருக்கிறாங்க.
டீச்சர்ஸ் நீங்கள் விமன்ஸை வச்சு தான் நீங்கள் இந்த பிள்ளைகள் எல்லாரையும் ட்ரெயின் பார்க்குறது.
எங்கள் டீச்சர் ரிட்டையர்டு.
எத்தனை ஸ்டாஃப் இருக்காங்க?
இப்போ இருக்கிறாங்க பதினாறு பேர் இருக்கிறாங்க.
இல்லை, அவங்க ஸ்பெஷல் ட்ரைனிங் எடுத்தவங்களா எல்லாரும்?
ஓ நிறைய நிறைய இன்டர்நேஷ்னல் ட்ரைனிங் அவங்க கிடைச்சிருக்கு. அவங்க அதில் வந்து ஆறு மாதம், மூணு மாதம், ரெண்டு மாதம் அப்படி ஆளர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. சில யூனிவர்சிட்டிகள்லேருந்தே வருவாங்க. ஹொலண்ட் யூனிவர்சிட்டி, ஸ்பெயின் யூனிவர்சிட்டி, சில வேர்ல்டில் எந்த கண்ட்ரி எடுத்தாலும் அந்த அந்த கண்ட்ரியில் உள்ள ஆட்கள் இங்கே வந்து எங்களோட வேலை செஞ்சு அவங்களோட அறிவை எங்களோட ஷேர் பண்ணிட்டு சந்தோஷமாக தான் போய் சிக்னலாலேயே அவங்க டீச்சர்ஸையும் பிள்ளைகளையும் நிறைய விஷயம்
ஆ, ஃபாரினர்ஸோட இவங்களுக்கு லாங்குவேஜ் பிரச்சனைன்னா அது சிக்னலாலேயே பேசுவாங்க.
பேசுவாங்க. அது ஹாஸ்பிட்டாலிட்டி அவங்க மறக்கவே மாட்டாங்க. அவங்க நெல்லையிலேருந்து பிள்ளைகள் நிறைய பேர் வந்தாங்க. கம்பள கெலியோயிலேருந்து நிறைய பிள்ளைகள் வந்தாங்க, குருநாகல்லேருந்து நிறைய பிள்ளைகள் வந்தாங்க, கைக்கிராவிலேருந்து நிறைய பிள்ளைகள் வந்தாங்க, மாத்தளையிலேருந்து நிறைய பிள்ளைகள் வந்தாங்க, அனுராதபுரத்துலேருந்து நிறைய, நெகம்புலேருந்து பிள்ளைகள் வந்தாங்க, முழு ஸ்ரீலங்காலேருந்து பிள்ளைகள் இங்கே வந்தாங்க. உங்களோட பகுதியிலையும் ஒரு ஸ்கூலை தொடங்குங்கோ, இப்படி செய்யுங்கன்னு சொல்லி நாங்கள் கொடுத்த உற்சாகத்தில் அவங்க எல்லாரும் நல்லா செய்கிறாங்க. அதில் விசேஷமாக கெலியோயில் அன்னூறுன்ற ஒரு ஸ்கூல் இருக்குது. அந்த ஸ்கூல் எங்களோட ஸ்கூலுக்கு வந்து எங்களோட சேர்ந்து ஆரம்பித்த ஸ்கூல் தான். இன்றைக்கு முழு ஸ்ரீலங்காலேயும் ஸ்ரீலங்காலேயும் முதலாவது ஸ்கூலாக அவங்க தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறாங்க.
நீங்கள் கைட் பண்ணுறதுக்கான ஸ்பெஷல் டெக்னிக்குகள் என்ன?
இருக்கும் டீச்சர்ஸுக்கும் அந்த பேரண்ட்ஸுக்கும் அந்த எங்கே தொடர்பு இருக்கும், அடிக்கடி கூப்பிடுவாங்க, பேசுவாங்க, அந்த பிள்ளைக்கு என்ன செய்யணுன்றதெல்லாம் விளங்கப்படுத்துவாங்க. அடுத்தது இவங்களுக்கான கவுன்சிலிங் செய்வோம் நாங்கள். அதாவது ரெண்டு வகையான கவுன்சிலிங் செய்வோம். ஒன்று குரூப் கவுன்சிலிங் ஒன்று செய்வோம். அடுத்தது வந்து ஒரு மேரத்தான் கவுன்சிலிங் ஒன்று செய்வோம்.
ஸ்கூல் படிக்கக்கூடிய வயசு வந்தது பிறகு தானே நீங்கள் அந்த பிள்ளைகளை கூட்டின்னு வரணும்.
Early intervention is the best. அவசரமாக அவங்களோட குறுக்கீடு செய்யலுமோ அவ்வளோ அவசரமாக இந்த பிள்ளைகளுக்கு குறுக்கீடு செய்வோம். நான் பதினாலு வருஷமாக கஷ்டப்பட்டது அந்த சிஎஸ்எம்எஸ்க்கு வந்ததுக்கு உடனே கையால் பிடிச்சி நின்ற மாதிரி அதோட கஷ்டங்கள் லேசாகிட்டு. ஏன்னா அந்த பிள்ளைய எங்கேயுமே வச்சுட்டு வேலை செய்யலை, தனியாக அழுக தொடங்கினாங்க. அந்த பிள்ளைய தனியாக உட்கார வச்சுட்டாங்க என்னோட டீச்சர். சரியான கெட்டிக்கார பிள்ளை.
இடத்துல கொண்டு வந்து அது ஒரு பருவம் மாறினதுக்கு அதுக்கு அதோட வசதி வேலைகள் அதுகளே செய்யும்.
இந்த பிள்ளைகள் நாங்கள் சொன்னோம். நான் எங்களோட அடிப்படை நோக்கம் என்னன்னா, இந்த பிள்ளையோட முகத்துலேருந்து ஒரு சிரிப்பு வரும், ஒரு தன்னம்பிக்கை வரும், தான் தான் தன்னை கணிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு ஒரு ஃபீலிங் வரும், தன்னையும் ஒரு மனுஷனாக கணிக்கிறாங்கன்ற, தான் இழந்த சைல்ட்ஹுட் இது எல்லாத்தையும் தான் பெற்றதாக அவங்க ஃபீல் பண்ணணும். அவங்க விளையாடக்குள்ள வந்து பார்த்தா தெரியும் எவ்வளோ அழகாக சந்தோஷமாக விளையாடுறாங்கன்னு. அடிப்படை நோக்கம். அதனால் நாங்கள் ஃபெயிலியர் டிசப்பாயின்மெண்ட் சொல்லிட்டு சொல்கிறதுக்கு இல்லை. ஏன்னா சைலன்ஸாக எங்கே பேருக்கு மிச்சம் பேருக்கு தெரியாது எங்களை பற்றி.
பொதுவாக நீங்கள் உங்களோட எக்ஸ்பீரியன்ஸில் எப்படியான விஷயங்களை ஒரு சமூகத்துக்கு சொல்லணும்னு விரும்புகிறீங்க? இது வந்து இயற்கையாக ஏற்படுறா இல்லை இது எங்களோட சில தவறுகளால் வர பிரச்சனைகள் எப்படியான பிள்ளைகள் உருவாகிறதுக்கு?
பிறக்கிறதுக்கு முந்தி கருவிலேயே ஏற்படுற பிரச்சனைகள் நியோனேட்டல் ப்ராப்ளம்னு சொல்லிட்டு நாங்கள் சொல்கிறோம். நேட்டல் ரெண்டா பிறப்பு, நியோனேட்டல் ரெண்டா புதிய பிள்ளைகள் பிறந்த புதிய பிள்ளை ஒரு ஒன் வீக்குள்ளார டூ வீக்குள்ளார. அநேகமாக நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, அது என்ன கண்ணாடி காமராயில் ரூமில் வச்ச அப்படின்ற அந்த பிரச்சனைகளை. முப்பத்தஞ்சு வயசுக்கு பிறகு கருவுறாமல் இருக்கிறது. எண்பது வீதமான பிள்ளைகள் நான் அறிஞ்ச அறிவில் எண்பது வீதமான பிள்ளை குறையுள்ள பிள்ளைகளாக பிறக்கலாம், இருபது வீதமான பிள்ளைகள் நல்ல பிள்ளைகள் பிறக்கலாம்.
இந்த மாதிரி
நட்டுட்டடியில் ஒரு மூணு பிள்ளைகளை கண்ணிருப்பாங்க. பன்னெண்டு வயசில் கல்யாணம் முடிச்ச பிள்ளைகள்.
கவலையான செய்தி, மூணு பிள்ளைகளை உமாவுக்கு வயசு எண்பது கிட்ட இருக்க அந்த பிள்ளைகளை பார்த்துக்கல. மூத்த பிள்ளைக்கு அறுபத்தி ரெண்டு வயசு. அவர் ஒரு பேரலைஸ் மாதிரி ஒரு ஒரு நடக்க இயலாத ஒரு பிள்ளையாக இருந்தார். கருவுற்ற பிள்ளைகளுக்கு போதுமான அளவுக்கு தேவையான விட்டமின்ஸ் போகாதது, சில நேரம் அந்த இன்ஜெக்ஷன்ஸ் அடிக்காதது, இல்லை விட்டமின் தேவையான விட்டமின்களை கொடுக்காம, அது பிள்ளையான கைடன்ஸ், தண்ணி குடிக்காம இருக்கிறது, இப்படி இப்படி நிறைய வேலைகள். என்னென்னா ஒவ்வொரு பிள்ளையும் இருபத்தெட்டு வயசு ஆங்காட்டியும் வளர்ற பிள்ளை, வ இருபத்தொன்று வரங்காட்டியும் இருபத்தொன்று வளர்ற பிள்ளைக்குள்ளால ஒரு பிள்ளை வளரப்படாதுன்றது தான் நியதி.
இருபத்தொன்று
நாங்கள் ரெக்கமெண்ட் பண்ணுவோம், கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் தான் ரெக்கமெண்ட் பண்ணுவோம். அதுவும் டீச்சிங் ஹாஸ்பிட்டலாக இருந்தால் ஆக நல்லா. எங்களுக்கு போதுமான அந்த தாய்ப்பில் அந்த கருவுற்ற பிள்ளைகளுக்கு போதுமான அளவுக்கு தேவையான விட்டமின்ஸ் போகாதது. அடுத்தது சில பரம்பரைகளில் சில குடும்பத்தில் பரம்பரை ஹிஸ்ட்ரி ஒன்று அவங்க ஏண்ட மட்டும் தவிர்த்து கொள்ளணும், அதே குடும்பத்தில் இன்னொருத்தரை மேரி பண்ணுறது. நாங்கள் ரெக்கமெண்ட் பண்ணுவோம், கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் தான் ரெக்கமெண்ட் பண்ணுவோம். அதுவும் டீச்சிங் ஹாஸ்பிட்டலாக இருந்தால் ஆக நல்ல எல்லா வசதியானும் எல்லா இதுகளையும் செய்வாங்க. நாற்பது கிழமை பிந்தினா அந்த பிள்ளைக்கு அந்த பிள்ளைக்கும் தாய்க்கும் உள்ள ஆக்சிஜன் கனெக்ஷன் கட் ஆகிடும். கட் ஆகினா அந்த பிள்ளை மூளை உடனே பாதிக்கப்படும். அதுக்கு நாங்கள் அதோட சிபி சைல்டுண்டு அந்த மூளை பாதிக்கப்பட்ட பிள்ளைகள்னு நீங்கள் கண்டிப்பீங்க. கைகள் எல்லாம் ஒரு ஜாதி திமித்தின மாதிரி விரைச்ச மாதிரி பேச இல்லாமல் நடக்க இல்லாமல் அப்படி இருப்பாங்க. அடுத்து நேச்சுரல் டிசாஸ்டர்ஸ் அது காரணமாக இது பாதிக்கப்படுவாங்க. அடுத்து வயலன்ஸ் மூலமாக சில பிள்ளைகள் பாதிக்கப்படுவாங்க. எது எப்படி போனாலும் WHO கணக்குப்படிக்கு எந்த எந்த கிவன் சொசைட்டிலையும் பதினஞ்சு வீதம் பிள்ளைகள் இப்படிப்பட்ட பிள்ளைகள் இருக்கிறாங்க. எந்த குறை எந்த சமூகத்தையும் குறைச்சல் எல்லாம் இந்த ஊரில் தான் கூட இந்த ஊரில் குறைச்சல் இல்லை. மாஷா அல்லாஹ் அக்குனை பொறுத்தவரையில் சிஎஸ்எம் உருவாயினத்துக்கு பிறகு அந்த உருவாக்கினவங்களுக்கும் அதுக்கு அசந்தவங்களுக்கும் அதை உதவி செஞ்சவங்களுக்கும் இன்றைக்கும் உதவி செஞ்சு நிற்கிறாங்க. அல்லாஹ் தொடர்ந்து கொடுத்து நிற்பான்னு நான் நினைக்கிறேன். சதகத்து ஜாரியாண்டா அந்த மாதிரி சதகத்து ஜாரியாக வைக்கும் அவளுக்கு. ஏனெண்டா இப்போ அக்குறணையில் பிறப்பு விதத்தில் நாங்கள் அறிகிற மட்டத்தில் நாங்கள் ஒன்று ஒன்றா அதுக்கான ஒரு சென்சஸை தாரும் கிட்டத்தில் இப்படிப்பட்ட பிள்ளைகள் பிறக்கிறது நிறைய குறைஞ்சிக்கிறாங்க. இப்போ இருக்கிற ஒரே ஒரு பயம் ஓட்டிசம் என்ற ஒரு பிரச்சனை தான். பொதுமக்களுக்கு தேவையான கவுன்சிலிங் செஞ்சுக்கிறோம், இப்படி நிறைய ப்ரோக்ராம் செஞ்சுக்கிறோம். ஆனால் அங்கே போதா எங்களை இன்னும் கண்டு கொண்டு இல்லைன்னு தான் சொல்லணும்.
பங்களிப்பு போதாதான் மட்டத்திலேருந்து இன்னும் கூடுதலாக பிள்ளைகள் வந்தால் உங்களுக்கு இட வசதிகள் அதுக்குரிய வசதிகள் எல்லாம் நீக்குது. அல்ஹம்துலில்லாஹ்.
உண்மையில் நான் ஒரு கேள்வியோட இது நாங்கள் அஞ்சூறு பிள்ளைக்கு நாங்கள் ப்ரொஜெக்ட் பண்ணி செஞ்சது. எங்களுக்கு நூறுக்கு மேலே போகலாம் இருந்துச்சு, அறுபதுக்கு மேலே போகலாம் இருந்துச்சு. வெளிநாட்டு வெளியூர் பிள்ளைகள் வந்தும் அதுக்கு பிறகு நாங்கள் எங்கள் கண்டிடத்தில் சில சில மாற்றங்கள் ஏற்படுத்தினோம்.
இப்போ இப்போ எத்தனை பிள்ளை லீக்குது உங்கள்கிட்ட?
இப்போ எங்கள்கிட்ட இருபத்தஞ்சி முப்பது பிள்ளைகள் தான் இருக்கிறாங்க.
அப்போ இன்னும் உங்களுக்கு இட வசதிகள் இது தேவையான இப்படி பிரச்சனைகள் இருக்கிற பிள்ளைகள் வந்தால் சேர்த்துக்கொள்வீங்க?
சேர்த்து பிள்ளைகள் அதுக்கு எங்களோட ஸ்கூலுக்கு வந்து யூனிவர்சிட்டியிலேருந்து நிறைய பிள்ளைகள் பிளேஸ்மெண்ட்ஸுக்காக அனுப்புகிறீங்க.
சேர்த்துக்கொள்வீங்க. ம்.
அவங்க கட்டாயம் செய்யணும், ஒரு அறுபது மணித்தியாலம் இது மாதிரி ஒரு ட்ரைனிங் ஒன்று எடுக்கணும். அப்படி பிள்ளைகள் இப்போதைக்கு ஒரு பத்து பிள்ளைகள் மாதிரி இருக்கிறாங்க. Akurana பிள்ளைகள் மட்டுமில்லை, வெளியூர் பிள்ளைகள் இருக்கிறாங்க.
சிஎஸ்எம் என்னென்ன வேலைகள் நீங்கள் சமூகத்துக்காக செஞ்சு கொண்டீங்க?
நிறைய நோயாளிகளுக்காக, வயசான ஆட்களுக்காக பராமரிக்கிறதுக்கான சகல உதவிகளை செய்கிறோம். உதாரணமாக எங்கள்கிட்ட ஒரு ஹாஸ்பிட்டலே இருக்குது, ஆக்சிஜன்லேருந்து நீங்கள் என்ன சாமான் கேட்டாலும் அது எல்லாம் இங்கே எங்கள்கிட்ட இருக்குது.
ம்.
அவசரமான நோயாளிகளுக்கெல்லாம் நாங்கள் உதவி செய்வோம், நிறைய உதவி செய்வோம். பெட்டிலேருந்து வீல் சேர்லேருந்து உதவி செஞ்சோம். ஒரு கணவர் பிள்ளைகள் ஒருத்தருக்கு ஃபிசியோதெரப்பி ஒன்று செய்யணும், அதுக்கான ஒரு பெட் ஒன்று தேவைப்பட்டது. இங்கே வந்து அப்புறம் எங்கள்கிட்ட இருந்துச்சு, நாங்கள் அதை கொடுத்தோம். அதை கொடுத்து அவருக்கு தேவையான இதுகளை செய்வோம். அது மாதிரியான ரேரான சாமான் எல்லாம் எங்கள்கிட்ட
இந்த சிஎஸ்எம்மை நீங்கள் மையமாக வச்சு இன்னும் ஃப்யூச்சரில் என்னென்ன வேலைகளை நீங்கள் உத்தேசிச்சுக்கிறீங்க செய்கிறதுக்கு?
நிறைய விஷயங்கள் இருக்குது. நாங்கள் உண்மையிலேயே விமன் டெவலப்மெண்ட் தானே எங்களோட இது. ஏன்னா இந்த இது இந்த முத்து முழுதாக தடுக்க ஒன்று இந்த இந்த பிறப்பு வீதத்தை நூற்றுக்கு ஒரு அஞ்சு பத்து வீதத்துக்குள்ளாக குறைக்கணும். அது மற்றது பிறப்பு வீதத்தை என்ன எங்களால் ஏண்ட அளவு ஒரு செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டாலும் குறைக்கணுன்றது தான் எங்களோட இது. நாங்கள் அந்த விஷயத்தை சக்ஸஸாகவும் மீக்கிறோம்னு நினைக்கிறோம். யங் கேர்ள்ஸ் நம்ம மனநிலையை இன்னும் எம்பவர் பண்ணணும். இது ஏன் இப்படிப்பட்ட விஷயங்கள் நடக்குது, இதை எப்படி தடுக்கிற அந்த மாதிரியான சில விஷயங்களை அறிவுகளை அவங்களுக்கு கொடுக்கணுங்கிறதும் எங்களோட முக்கியமான விதவைகளுக்காக நாங்கள் உதவி செய்கிறோம். அது சமூகத்தில் செய்கிற சேவைகளுக்கு அவங்களுக்கு ஒரு இடம் தேவைன்னா அவங்களுக்கான இட வசதிகள், ஹோல், அது மாதிரியான இது மாதிரி நிறைய விஷயங்களை நாங்கள் நிறைய விஷயங்கள் இருக்குது.
முன்னெடு முன்னெடுத்துன்னு போகிறீங்க.
ஓ ஒரு பத்து பதினஞ்சு ப்ராஜெக்ட் நாங்கள் செஞ்சு கொண்டே இருக்கிறோம். டிரெக்டருக்கும் நான் பேசினால் அவரும் எங்களோட என் ஸ்டூடெண்டோடு தான் இப்படிப்பட்ட பிள்ளைகளுக்கும் எங்களுக்கும் உள்ள ஒரு தொடர்பு கொண்டு ஏற்படுத்தி தாங்கோ. உங்களோட ப்ராப்ளம் கேசஸ் இருந்தால் தயவு செய்து எங்களோட அணுகும். இது சம்பந்தமான அட்வைஸ் தேவைன்னு சொன்னால் ப்ளீஸ் சென்ட் தம் here. வயசை பற்றி பிரச்சனை இல்லை எங்களுக்கு. இந்த வயசு பிள்ளைகள் நாங்கள் பார்ப்போம். நாங்கள் யாரையும் ஏலான்னு சொல்கிறதில்ல.
இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கிறவங்க ஏதாவது நினை சொல்லி செய்ய நினைக்கிறாங்கன்னு சொன்னால் அவங்க என்ன விஷயங்களோட செயற்படையலும்? இதில் ஏதாவது நவீன கட்டமைப்புகளை நீங்கள் கொண்டு வரதுக்கு நினைக்கிறீங்களா? ஏதாவது
இண்டோ கேம் ஸ்டேடியம் ஒன்று கட்டாயம் தேவை எங்களுக்கு. Exclusive for women development centre ஒன்று எங்களுக்கு தேவை. அது ரெண்டும் முதல் வைக்கணும். அது நினைக்கிறேன் யாராலும் ஒருத்தர் இல்லை ரெண்டு பேரும் வந்தால் மிச்சம் சந்தோஷமாயிக்கும். ஒரு பூல் எடுத்துக்கொண்டாலும் சரி, பஸ் எடுத்துக்கொண்டாலும் சரி, திருவிழா எடுத்துக்கொண்டாலும் தனி மனுஷன் தான் உதவி செஞ்சோம். ஒரு ஒரு ஆள் தனியாக வந்து அது செஞ்சுக்கலாம்.
விருப்பமானாக்கள் எங்களோட வந்து சாதிக்கணும், பேசுகிறோம். அதோட எங்களுக்கு தேவை யங் பிளட்ஸ் கொஞ்சம் தேவை. இதை முன்னெடுத்து கொண்டு போகிறதுக்கு ஒரு செகண்ட் லேயர் உண்டு வரும் எங்களுக்கு. அஞ்சு வயது பதினஞ்சு பதினாறு பேர் தான் இருக்கிறோம். யங் கேர்ள்ஸ் பாய்ஸ் கொஞ்சம் பேர் தான் நிற்கிறோம், ரெண்டு பேர் இருக்கு மூணு பேர், எல்லாரும் எழுபது வயசுக்கு மேலே மேலே நாங்கள் எப்போவோ நிற்கிறோம்.
எழுபது வயசுக்கு மேல உள்ளாங்க.
எங்கள்கிட்ட ஒரு மெம்பர்ஷிப் ஃபார்ம் உண்டு.
ம்.
அந்த ஃபார்மில் அஃபிலியேட்டட் மெம்பர்ஸ் ஆக அவசியம். ரெண்டாவது ட்ரெயின் பண்ணி ஒரு ஷெடோ கமிட்டி ஒன்று மாதிரி உருவாக்கும் இன்ஷா.
இப்படியான ஆளுமைகளை நாங்கள் இனங்கண்டு சமூகத்துக்கு கொடுக்கறதுக்கு விரும்புகிறோம். இதை பத்தி உங்களோட கண்ணோட்டத்துல எப்படி விளங்குது?
உண்மையில் சொன்ன போனால் நீங்கள் செய்கிற முயற்சியை வந்து ஹோல் ஆஃப் Akurana வந்து நாங்கள் we were starving for this. நாங்கள் பசியோடு இருந்தோம், பசியோடு இருக்கிறோம். இது மாதிரியான எங்களோட தொடர்ந்து செய்திகளை, எங்களோட விஷயங்களை, ஒரு சுயத்தை பற்றி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், எங்களுடைய ஸ்ட்ரென்த்தை பற்றி எங்களுக்கு தெரிவிக்கிறதுக்கு ஒத்துழைமை இது வரையும் இது மாதிரியான குரூப்புகளுக்கு டைம் வரும். எங்களோட வீக்னஸை பற்றி பேசவும் போகணும், அதையும் தெரிஞ்சுக்கணும். எங்களோட ஆப்பர்ச்சுனிட்டிஸை பற்றி பேசவும் போகணும், எங்களோட இதுகளை ரோல்ஸை பற்றி பேசணும். இப்படி நிறைய விஷயங்கள் எங்களோட இருக்குது. இது ஒரு நல்ல முயற்சி, கன்னி முயற்சின்னு சொன்னால் முடியும். அதனால இது ஒரு நல்ல முயற்சி. இதில் எந்த எந்த பிரச்சனைகள் வந்தாலும் உங்களோட நாங்கள் இருக்கிறோம்னு நினச்சிக்கோங்க.
இந்த wise media
சிஎஸ்எம் உங்களோட இருக்கிறேன்னு நினச்சிக்கோங்க. எங்களோட கதவை எப்பவுமே திறந்து வைக்கும். இது மாதிரியான விஷயங்களுக்கு உங்களுக்கு என்ன மாதிரியான தேவையான விஷயங்கள் இருக்குமோ அதில் நாங்கள் உங்களுக்கு தேவையான மாதிரி பேசி எங்களோட வளத்தை
மாஷா அல்லாஹ். Wise Media ஊடகத்துக்கு அவர் முழுமையான பங்களிப்பை எங்களுக்கு தொடர்ந்து இருச்சா சைரண்டு அவர் எங்களோட பேசிக்கிறாரு. அதே மாதிரி நீங்கள் உங்களுடைய கிராமங்களில், உங்களுடைய பகுதிகளில், உங்களுடைய இடங்களில் நீங்க சரி, இதை பார்த்து கொண்டிருக்கிற நீங்க சரி, ஏதோ ஒரு செய்தியை சமூகத்துக்காக கொடுக்க விரும்புறீங்க. நீங்க ஒரு சிறந்த ஒரு ஆளுமையா விளங்குறீங்க. உங்களோட வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு ஆளுமை இருக்கிறார், உங்களோட பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு ஆளுமை இருக்கிறாருன்னு சொன்னா எங்களை தொடர்பு கொள்ளுங்க. அவங்களோட திறமைகள், அவங்களோட ஆளுமைகள், அவங்களோட வாழ்க்கை பயணத்துல கொண்ட கண்டு கொண்ட அனுபவங்கள் சமூகத்துக்கு நாங்கள் கொடுப்போம். அதன் மூலமாக பல்வேறுபட்ட நல்ல செயல்களை அடைய முடியுமா இருக்கும். நீங்கள் எப்பவும் எங்களோட தொடர்பாக, எங்களோட இணைப்பாக இருந்து கொள்ளுங்கள். எங்களுடைய பக்கங்களை ஃபாலோ பண்ணிக்கொள்ளுங்க. தொடர்ச்சியாக உங்களுக்கு நாங்கள் போடக்கூடிய எந்த ஒரு நல்ல பல பயனுள்ள தகவல்களும் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும்.